Hi friends, Bigg Boss season nine இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இத்தனை நாளாக என்னால் வீடியோ வந்து போட முடியலை, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இன்னிலேருந்து வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் கைஸ். ஆமாம் கைஸ், இன்றைக்கு Bigg boss season நைனோட முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா அதிரடியாக வீட்டுக்கு நம்ம ஒவ்வொரு சீசன்லேயும் மாஸ்க் காட்டின ரொம்ப கத்தக்கூடிய சில நபர்களை வந்து உள்ளுக்கு எடுத்து போட்டிருக்காங்க. அதாவது ஆஹா ஓஹோ ஹோட்டல் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அதுக்கு கஸ்டமர்ஸ் அப்படின்னா அந்த ஹோட்டலில் வந்து வேலையாட்களாக வந்து Bigg boss ஹவுஸ்மேட்டும் அங்கே வந்து தங்குறவங்களாம் வந்து தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா மூணு பேரும் வந்திருக்காங்க. போன சீசனில் பார்த்தீங்கன்னா தீபக் வந்து வேறு லெவல் பண்ணியிருப்பார். அதாவது ஹோட்டல் டாஸ்கில் வந்து மற்றவங்களுக்கு வேலை வைக்கிறதுல வந்து வேறு லெவலில் வந்து அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இந்த சீசனில் இந்த டாஸ்க்குக்கு வந்திருக்காரு. எப்படியும் வந்து கண்டஸ்டண்ட்டை வந்து செதற விட போகிறாங்க அப்படிங்கிறது உறுதி. மஞ்சரி பிரியங்காவை பற்றி சொல்லவே தேவையில்ல. அவங்களோட சீசனில் அவங்க தான் மாஸ் குயின் அப்படின்னு காட்டினவங்க. மஞ்சரியெல்லாம் வந்து பேச்சில் வந்து யாராலையுமே அடிச்சிக்க முடியாது, அந்தளவு தான் விளையாடிட்டு போயிருந்தாங்க. என்னை பொறுத்தளவில் பார்வதி பார்வதி வந்து ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் வச்சு செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அப்போ கொஞ்சம் அவங்களோட அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்புறம் அந்த ஆட்டிடியூட் காட்டுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சி அவங்களோட விளையாட்டு வந்து இன்னும் நிதானமாக ஆகும். இப்போ அவங்களுக்கு போட்டியாக வந்து திவ்யாவும் வந்திருக்காங்க. திவ்யாவை பார்த்தாலும் சும்மா நார்மலான ஆள் மாதிரியே தெரியலை. அவங்களும் வந்து பார்வதி மாதிரி ஒரு கேரக்டர் தான், நல்லா அடித்து பிரித்து மேய போகிறாங்க அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.